வணக்கம் நண்பர்களே, மிக மிக முக்கியமான செய்தி இது. நம்மளுடைய மிக ரகசியமாகவே நாம் ஒரு பெயரை வைத்திருக்கிறோம். என்ன, அந்த முன்னாள் பெண் செய்தி வாசிப்பாளர் அவர் இப்போதும் அரசியல் இருக்கக்கூடிய ஒரு தலைவரை குறித்து அந்த நாட்களில் அவர் பழகிய, அவர் செய்தி வாசிப்பாளராக இருந்த நாட்களில் பழகிய அந்த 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 விஷயங்களை நம் சேனலில் பகிர்ந்து கொண்டிருக்கிறார். முதல் அத்தியாயம் வந்துவிட்டது. இப்பொழுது அந்த முன்னாள் பெண் செய்தி வாசிப்பாளர் மிரட்டப்படுகிறார். மறைமுகமாக காவல்துறை என்று கூறிக்கொண்டு சிலர் மிரட்டு மிரட்டுகிறார்கள். அந்த தொடரை உடனடியாக நிறுத்த வேண்டும், அடுத்த தொடர் வரக்கூடாது, அடுத்த அத்தியாயம் வரக்கூடாது என்றெல்லாம் மிரட்டப்படுவதாக செய்தியில் வருகிறது. உண்மையிலேயே காவல்துறை ஏன் மிரட்ட வேண்டும் நமக்கு தெரியவில்லை. இப்போது என்ன, அது எப்படி புரிந்து கொள்வது என்றும் தெரியவில்லை. ஆனால் ஒரு பத்திரிகை சுதந்திரத்தின் அடிப்படையில் நாம் கூறியதை யார் புரிந்திருக்கிறார்கள் இல்லையோ, சம்பந்தப்பட்டவர்கள் புரிந்து விட்டார்கள் என்பதால் அந்த பெண்ணுக்கு மிரட்டல்கள் வருகிறது. அது காவல்துறை என்று கூறிக்கொண்டு மற்ற மற்றவர்கள் கூட மிரட்டலாம். அதனால் நாம் காவல்துறை இதில் குற்றம் சொல்லவில்லை. ஆனால் அந்த அந்த பெண் செய்தி வாசிப்பாளர் தொடர்ந்து மிரட்டப்படுகிறார். மிரட்டல் வந்து கொண்டிருக்கிறது. இன்று இந்த அத்தியாயம் வெளிவந்த நேற்றிலிருந்து என்ற செய்தி வெளியாகிறது. நிச்சயமாக தமிழகம் டைம்ஸ் வாசகர்கள் இதற்கு இந்த உண்மை செய்திகளுக்கு ஆதரவாக இருப்பீர்கள் என்று நம்புகிறோம், பாதுகாப்பு அளிப்பீர்கள் என்று நம்புகிறோம். அந்த பெண் செய்தி வாசிப்பாளரும் ஒரே ஒரு பதிலைத்தான் மிரட்டுபவர்களுக்கு பதிலாக கூறுகிறார். என்னவென்றால், தொடர்ந்து மிரட்டினால் பெயரை மறைத்த நான் வெளிப்படையாக பேசுவேன் என்று கூறுகிறார். வெளிப்படையாக வந்து பேச வேண்டிய வரும் என்று கூறுகிறார். தொடர்ந்து மிர மிரட்டப்பட்டால் அதுதான் நடக்கும். ஆக இதை அப்படியே விட்டால் அது அத்தியாயங்களாக கடந்து செல்லும். இல்லை என்றால் அது மிகப்பெரிய அத்தியாயங்களாக மாறும். தேர்தலில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இப்போதே ஏற்படுத்த ஆரம்பித்துவிடும். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம அப்டேட் கொடுத்துட்ருக்குறோம். நன்றி.